வணக்கம், வந்தனம், நமஸ்காரம். இது உங்கள் குமரி தமிழன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கிறேன். நம்ம இன்னைக்கு நம்மளோட சேனலோட மொதல் ட்ரெயின் விளாக் பண்ண போகிறோங்க. அதுவும் ஒரு ஸ்பெஷல் ட்ரெயின். அதுவும் நம்ம ஊருக்கு போக போகிற ஒரு ஸ்பெஷல் ட்ரெயின் நம்ம பண்ண போகிறோங்க. அது என்ன ட்ரெயின் பார்த்தீங்களா? நம்மளோட செல்லக்குட்டி விபியை தான் நம்ம இன்னைக்கு வந்து விளாக் பண்ண போகிறோம். அதாவது நம்ம NAGERCOIL VANDE BHARAT ட்ரெயினை நம்ம விளாக் பண்ண போகிறோம். அதுவும் நம்ம இன்னைக்கு அதுவும் வெரி ரொம்ப நேரத்தங்க, காலத்து அஞ்சு மணி தான் ஆகுது. ஓ அதனால் எல்லாருக்குமே ஒரு காலை வணக்கம். நம்ம விளாக் இன்னைக்கு அபிஷியலாக தொடங்க போகிறோம். இந்த விளாகில் நம்ம ட்ரெயின் எப்படி இருக்குது, ட்ரெயினோட மெயின்டெனன்ஸு, ட்ரெயினில் நமக்கு என்னென்ன ப்ரொவைட் பண்ணுறாங்க, கொடுக்க கொடுக்குற காசுக்கு வந்து ஒர்த்தாக இருக்கா, அது நம்மளோட எவ்வளோ சீக்கிரம் நம்மளை கொண்டு விட்றாங்க. ஆனால் நம்ம வந்து கன்னியாகுமரியிலேருந்து சென்னை வரோன்னா நம்ம ஒரு நாள் முன்னே கிளம்பி வருவோம். ஒரு ப பன்னெண்டு மணிலேருந்து பதி பதிமூணு மணிக்கூர் ஆகலாம். ஆனால் இது வந்து நமக்கு எட்டரை மணிக்குள்ளே கொண்டு விட்றாங்க. அது எப்படி நம்மளை கொண்டு விட்றா எல்லாமே பார்க்க போகிறோம். வாங்க போகலாம். சென்னை எழும்பூர் ரயில் நிலையம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே க்ரௌடாக தான் இருக்குது. ஏன்னா நிறைய ட்ரெயின்ஸ் அரைவ் ஆகுது, இங்கே டிபார்ட் ஆகுது. அதில் ஃபுல் க்ரௌடாக தான் இருக்குது சென்னை எழும்பூர். பாருங்கள், train number two zero six two seven Vande Bharat Express அஞ்சு மணிங்கிற கரெக்டாக ஷெட்யூல் பண்ணியிருக்காங்க பாருங்கள். நம்ம விபிக்கு அலாட் பண்ணியிருக்க பிளாட்ஃபார்ம் நம்பர் வந்து த்ரீ. வாங்க போகலாம். காலத்தே நம்ம சென்னை எழும்பூரோட க்ரௌடு அள்ளுதே. ஆனால் ஒன்றுங்க, எல்லா ட்ரெயினும் வந்த பிறகு தான் டிமாண்ட் ஆகும். ஆனால் இவன் மட்டும்தாங்க இருக்கிறதுலே டிமாண்டோட வந்தவன். ட்ரெயின் ஃபுல் ஃபுல் பேக்கோட ஓட்டிட்டு தான் சொல்ல முடியும். ட்ரெயின் வந்து எல்லா ட்ரெயினுமே வந்து அந்த ட்ரெயின் எப்போ அனௌன்ஸ் பண்ணுறாங்களோ அதுக்கப்புறம் தான் ஒரு கூட்டம் ஏறும். ஆனால் இந்த ட்ரெயினுக்கு தான் எப்படா நீங்கள் அனௌன்ஸ் பண்ணுவீங்க, நாங்கள் ஜேர்னி போன போகிறோம்னு சொல்லிட்டு மக்கள் ஆவலோடு காத்திருந்த ஒரு ட்ரெயின் தாங்க நம்ம NAGERCOIL VANDE BHARAT ட்ரெயின். தமிழ்நாட்டுக்குள்ளே ஓடுற எல்லா வந்தே பாரத்துக்குமே மொத்தமே ஆறு அல்லது எட்டு கோச் தாங்க. ஆனால் நம்ம வந்தே பாரத்தை மட்டும் பதினாறு கோச் கொடுத்துருக்காங்க. ஆனால் நம்ம வந்தே பாரத் தான் தமிழ்நாட்டில் ஓடுறதுலே லாங்கஸ்ட் வந்தே பாரத். அது மட்டும் இல்லை, நம்ம வந்தே பாரத் மட்டும்தான் இருக்கையிலே லாங்கஸ்ட் ரூட்டை விட்டு ரொம்ப ஷார்ட் பீரியடில் கேப்சர் பண்ணுற ஒரு வந்தே பாரத்தும் கூட. நம்மளோட ஜேர்னி ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா எட்டு மணி நேரம் ஐம்பது நிமிஷங்க. இருக்கையிலே ரொம்ப லாங் டிஸ்டன்ஸ், அதாவது லாங் டிஸ்டன்ஸை வந்து ஷார்ட் டைமில் கவர் பண்ணுற ட்ரெயின் இதாங்க. ஏன்னா கன்னியாகுமரியிலேருந்து நான் நம்ம சென்னை வரணும்னா கூட, இல்லை நாகர்கோவில்னு சென்னை வரணும்னா நம்ம கண்டிப்பாக பதிமூணு பதினாலு மணி நேரம் வேணும். ஒரு நாள் முன்னாடி நம்ம கிளம்புவோம். ஆனால் இந்த ட்ரெயின் மட்டும்தாங்க சீக்கிரம் வந்து நம்மளை கவர் பண்ணுது.
Department announcement, road four, empty rake going to yard. Department announcement, road four.
அங்கே கார்பெட்டு எவ்வளோ டிஜிட்டலாக இருக்குது. உள்ள வந்தாச்சுங்க. நமக்கு அலாட் பண்ணிருக்க கோச் வந்து சி டென்னுங்க. ஆனால் நம்ம இப்போ இருக்கிறது வந்து சி ஒன்று. அதாவது நம்ம கேப்டன் ஐயா இருக்கிற கோச்சுங்க. நம்ம ட்ரெயின் நம்ம வழி நடத்த போகிற அவங்க இருக்க கோச்சுக்கிட்ட நம்ம இருக்கிறோம். நம்மளை வந்து கார்பெட்டை பார்க்க விட்றாங்களான்னு தெரியல. விட்டால் நம்ம அதுவும் கண்டிப்பாக பார்க்கலாங்க. நம்ம ட்ரெயின் தாங்க தமிழ்நாட்டுக்குள்ளே ஓடுறதுலேயே லாங்கஸ்ட் ரூட்டை வந்து ஷார்ட் டைமில் கவர் பண்ண போகிற ட்ரெயின். அதாவது நான் சொன்னேன் இல்லைங்க, எட்டு மணிக்கு ஒரு ஐம்பது நிமிஷங்க. அதுக்குள்ளே நம்ம ட்ரெயின் வந்து சென்னையிலேருந்து நாகர்கோவில் போயிடலாம். அதாவது நம்ம சென்னை எழும்பூரில் காலத்து எழும்பி ஒரு டீ குடிச்சிங்கன்னா நாகர்கோவிலில் வந்து இங்கே ஒரு மினி லஞ்சே சாப்பிடலாம். அந்த அளவுக்கு வந்து ஃபாஸ்ட்டாக போகுது ட்ரெயின். ட்ரெயினோட ஸ்பீடு வந்து நூ நூற்றி பத்துன்னு சொல்லியிருக்காங்க. பாப்போம் எவ்வளோ ஸ்பீடில் போகுதுன்னு சொல்லிட்டு.
Six one Karaikal Express coming from Karaikal.
executive சேர் காருங்க.
Announcement, road five, empty rake going to yard.
வண்டிங்கிறதுனால ரெண்டு எக்ஸிக்யூட்டிவ் இருக்கு. இதுவே எட்டு கோச் வண்டி தான்.
நம்ம வந்தே பாரத்தில் வந்து ரெண்டு எக்ஸிக்யூட்டிவ் சேர் கார் இருக்குங்க. அதுபோல் நம்ம நார்மல் சேர் கார் வந்து பதினாலு இருக்குங்க. மொத்தம் பதினாறு கோச். ஏன்னா மற்ற ட்ரெயின் இல்லாமல் எட்டு கோச்சு. அதனால் வந்து ஒரு எக்ஸிக்யூட்டிவ் சேர் கார், மற்ற எல்லாமே சிசியாக இருக்குங்க. ஆனால் இதில் மட்டும்தான் ரெண்டு எக்ஸிக்யூட்டிவ் சேர் கார் இருக்குது. எக்ஸிக்யூட்டிவ் சேர் கார் வந்து இது வந்து நம்ம சீட்டில் ரொம்ப ப்ராடராக இருக்குங்க. அப்புறம் நமக்கு உள்ள பேப்பர்ஸ் எல்லாமே கொடுத்துட்டாங்க. நம்ம சாப்பிட்ற டேபிள்ஸ் எல்லாமே நம்ம மற்ற இதோடையும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. சீட் வந்து த்ரீ சிக்ஸ்டி டிகிரி வந்து ரொட்டேட்டபிள் சீட்டுங்க. நமக்கு கொடுக்குற எல்லா மீல்ஸ்லேயுமே சிசி சேர் காருக்குமே எக்ஸிக்யூட்டிவ் சேர் காருக்குமே ரெண்டுமே மாறுங்க. இங்கே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்து பார்த்துப்பாங்க, அவ்வளோதான். உங்களுக்கு இன்னொரு சர்ப்ரைஸ் இருக்குங்க. இந்த நம்ம ஸ்பெஷல் வந்தே பாரத்தில் நம்ம கூட ஒரு ஸ்பெஷலான ஒரு பர்சன் ஜாயின் பண்ணியிருக்கிறாரு. அவர் யாருங்கிறத நான் உங்களுக்கு சீக்கிரம் சொல்கிறேன், வாங்க போகலாம். கோச்சு தாங்க சி டென். நம்ம ட்ரெயினோட நம்பர் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, two zero six two seven சொல்லிட்டு. இதாங்க நம்ம கோச்சு.
இது செகண்ட் வந்தே பாரத்துங்க. நான் ஆல்ரெடி வந்து ட்ரிவாண்ட்ரம் டு கொச்சி வந்தே பாரத்தில் போயிருக்கேன். நான் எந்த சீட்டில் அதை உட்காந்துருந்தேனோ அதே சேம் சீட்டு தாங்க எனக்கு இந்த தடவை கிடச்சிருக்கு. நம்ம கூட வந்து ஒரு ஸ்பெஷல் பர்சன் ஜாயின் பண்ணுறோம்னு சொல்லி வந்தேன். நீங்கள் எல்லாரும் நம்ம ஸ்டார்டிங்லேயே உங்களுக்கு தெரியும், நம்ம சேனல் இன்ட்ரோவில் வந்து நம்ம சேனலை வந்து இன்ட்ரோ பண்ண ஒரு பர்சன் நம்ம கூட இந்த வந்தே பாரத்தில் வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. அது வேற யாரும் இல்லை, நம்ம நவீன் பையா தான். ப்ரோ எப்படி ப்ரோ இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் ப்ரோ. எப்படி இருக்கு வந்தே பாரத்? எப்படி இருக்கு?
வந்தே பாரத் அட்டகாசமாக இருக்கு ப்ரோ. அது நம்ம சேனலில் மொதல் விழாக நான் போடுறேன். அது எனக்கு இன்னும் ஒரு பெரிய ஸ்பெஷலாக இருக்குது.
உங்க ஊர் வந்தே பாரத்தே போடுறீங்க ஃபர்ஸ்ட் vlog.
ம் அது என்னோட ஊர் வந்தே பாரதி போடுறதுங்கிறது நமக்கு வந்து இன்னும் ஸ்பெஷலாக இருக்குது. கரெக்டாக மூன்றாயிரம் பார்ப்போம்.
கரெக்டா ஒரு ஃபைவ் மினிட்ஸ்
எல்லா ட்ரெயினை போலையுமே இந்த ட்ரெயினில் சாடி ஏறிடலாம், இல்லை ஓடி ஏறிடலாம் நினைக்காதீங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் முன்னே வந்துடுங்க. இல்லைங்கி நீங்கள் வந்து மறக்கையாதான். நீங்கள் வந்தே பாரத் ட்ரெயினை மிஸ் பண்ணக்கூடாதுன்னா கண்டிப்பாக அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னே ட்ரெயினுக்குள்ளே வந்துருங்க. எப்போவுமே ஷார்ப்புங்க, கரெக்டாக அஞ்சு மணிக்கு ட்ரெயின் எடுத்துட்டாங்க. இத்துடன் நம்ம சென்னையிலிருந்து விடைபெறுகிறோம். நமது கன்னியாகுமரி வரை நம்ம பயணம் இனிதே தொடர்கிறது. ட்ரெயின் ஆன் டைமில் டிபார்ட் ஆகி போயிட்டுருக்கு. நம்ம நம்மளோட தலைநகரான சென்னையிலேருந்து விடைபெற்றாச்சு. இப்போ நம்ம ஊரான நாஞ்சில் நாட்டுக்கு நம்ம கன்னியாகுமரிக்கு போக போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம வந்தே பாரத்தில் வந்து நமக்கு வந்து சாப்பிட கொடுத்துருக்க டேபிளை பார்ப்பாங்க. டேபிள் நம்ம இந்த லாக்கை இங்கே ரிலீஸ் பண்ணிவிட்டு தூக்கிட்டா நமக்கு வந்து டேபிள் இருக்குங்க. இந்த வந்தே பாரத்லேயும் ஆஸ் யூஷுவல் சேமாக தான் கொடுத்துருக்காங்க. ரிக்ளைனிங்க இந்த சைடில் பட்டன் இருக்குது, அப்படி அமுக்கிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காகவே இது வந்து பேக்கில் போவாங்க.
ஃப்ரண்ட்ல வரும்
பேப்பர் கொடுத்துறாங்க, தமிழ் பேப்பர் கொடுக்குறாங்க, இங்கிலீஷ் பேப்பர் கொடுக்குறாங்க. பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து வாட்டர் பாட்டில் ஹோல்டரும் நம்மளோட கால் தூக்கி வச்சுருக்கோம், அதாவது கீழே இப்படி இறக்கி வச்சுக்கோ, நம்ம கால் ஈஸியாக வச்சுக்கிறது வச்சு கொடுத்துருக்காங்க. கீழே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து வாட்டர் பாட்டில் ஹோல்டரும் நம்ம கால் வச்சுக்கொள்ள பெடலும் கொடுத்துருக்காங்க. நம்ம விபி வந்து எடுத்த உடனே ஸ்பீடு அழுதுங்க. எந்த ஸ்டேஷன் கூட அதை அப்படியே இங்கே வந்து சொல்கிறாங்க. என்ன பாருங்கள், அடுத்து எந்தெந்த ஸ்டேஷனில் நிற்க போகுது ட்ரெயின் எல்லாமே டைமிங் அனௌன்ஸ் பண்ணிடுறாங்க. பார்த்தீங்கன்னா அடுத்த ஸ்டாப்பு தேர்ட்டி கிலோமீட்டர்ஸ் தான் ஒன்லி. என்ன போகிற ஸ்பீடை பார்த்தீங்களா?
ஆட்கள் இருக்காங்களா இல்லையாங்கிறத நீங்கள் இங்கேருந்தே பார்க்கலாம். நீங்கள் பாத்ரூம் போய் தான் பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை. ஒரு ஆள் வந்து உள்ளே போயிருக்காருன்னா அந்த இது வந்து இதாக மாறும், ரெட்டாக மாறும். NAGERCOIL Vande Bharatத்தில் வந்து ஒரு five hundred M L water bottle கொடுத்துருக்காங்க. நமக்கு தேவைப்பட்ட இன்னொரு பாட்டிலோட வாங்கிக்கலாம் நம்ம வெண்டாஸ்ட்டை கேட்டு. சார்ஜிங் பாயிண்ட்ஸ் வந்து சீட்டுக்கு அடியில் கொடுத்துருக்காங்க. ஓவிஎஸ்எஸ் ஹெச்எஸ் ஆன் டியூட்டிங்க. ஆன் டைமுக்கு அந்த ட்ரெயின் வந்து தாம்பரம் ரீச் பண்ணியாச்சு. நம்ம வந்தே பாரத்தில் வந்து செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் பீப்புள்ஸ் வந்து சென்னை எழும்பூர்லேயே ஃபுல்லாகிடுவாங்க. மீதி டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் பீப்புள்ஸ் தான் இங்கே சென்னை தாம்பரத்தில் வந்து ஏறுவாங்க. ஏன்னா இந் இந்த சுற்று வட்டாரத்தில் இருக்க மக்களுக்கு வந்து இந்த இது வந்து கம்யூனிட்டி
டீ பாக்கெட்டை மட்டும் மாறிடாங்க. மசாலா டீ.
நம்ம கரெக்டாக டீ கொடுத்துறாங்க. ஒரு பிஸ்கட்டு, ஒரு டீ. சிலர்லாம் டீ சாப்பிட மாட்டாங்க, அவங்களுக்கு வந்து காஃபியும் கொடுப்பாங்க கேட்ட உடனே. இந்த ட்ரெயினில் உங்களுக்கு என்னென்ன கொடுப்பாங்கிறத இதை அப்படியே போட்டிருக்கான் பாருங்க. இதுலேயே மேல்மருவத்தூர் வந்து நம்ம ட்ரெயின் நிற்காதுங்க, ஸ்கிப் பண்ணிடுவாங்க. ட்ரெயின் தாம்பரம் தாண்டின உடனே நமக்கு வந்து டீ பாக்கெட் கொடுத்தாங்க, ஒரு டீயும் பிஸ்கட்டும். அப்புறம் விழுப்புரம் தாண்டின பிறகு தான் நமக்கு வந்து பிரேக்ஃபாஸ்ட் கொடுப்பாங்க. இது ஸ்பெஷலுங்க எப்போவுமே. ஏன்னா ட்ரெயின் வந்து ஃபுல்லாக தான் போயிட்டுருக்கு. ஏன்னா நாங்கள் புக் பண்ணும்போதே வெயிட்டிங் லிஸ்ட்டில் தான் புக் பண்ணோம். ரெண்டு பேருமே வெயிட்டிங் லிஸ்ட்டில் போட்டு அதுக்கப்புறம் எங்களுக்கு சீட்டு கன்ஃபர்மேஷன் ஆச்சு. அதுவும் நான் வந்து கொச்சி முன்னே நான் வந்து கொச்சி வந்து வர ட்ரை பண்ணியிருக்கேன். அதே சீட்டில் தான் இப்போது நான் வந்து இருக்கேங்க. கோச் வேறு, ஆனால் இந்த டைம் கோச் வேறு, ஆனால் சீட்டு சேம் சீட்டு தாங்க. வந்து ஆளுக்கு ஒரு வெஜ்ஜு ஒரு நான்வெஜ் போட்டிருக்கோம். என்ன கொடுக்க போகிறான்னு தெரியல, பார்ப்போம். பிரேக்ஃபாஸ்ட் கொண்டு வந்து கூட பார்க்கலாம்.
மோஸ்ட்லி நான்வெஜ் ஆம்லேட்
கண்டிப்பாக பிரெட் ஆம்லேட் தான். வெஜ்ஜு கண்டிப்பாக வந்து ஏதாவது ஒரு இட்லியா சட்னி சட்னி சாம்பார் தானே இருக்கும் மேக்ஸிமம், அவ்வளோ தான் இருக்கும்.
சட்னி சாம்பார் அவ்வளோதான் இருக்கும்.
ஃப்ரண்டில் கேபின் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலான்னு வந்திருந்தாங்க. அந்த டைமில் வந்து இங்கே ஃப்ரண்டில் உள்ள கேபினை நீங்கள் கண்ணாடி வழியாக பார்க்கலாம். ஆனால் நீங்கள் அதை வீடியோ எடுக்க முடியாதுங்க. சேஃப்டி ரீசனுக்காக வந்து அது எதுவும் நம்மளை வீடியோ எடுக்க அலோடு இல்லை. ட்ரெயினில் வீல் சேர் ஆக்சஸ் கூட இருக்குங்க. அதனால் வீல் சேரில் வரவங்க டிசேபிள்டு பர்சன்ஸ் ஈஸியாக அந்த ட்ரெயினை ஆக்சஸ் பண்ணிக்கலாங்க.
Thank you for traveling with Indian Railways.
Villupuram station நம்ம இப்போ ரீச் பண்ணியிருக்கோங்க.
भारतीय रेल के साथ यात्रा करने के लिए धन्यवाद।
வந்து கரெக்டாக விழுப்புரம் ஸ்டேஷனில் ரீச் பண்ணியிருக்கோங்க. விழுப்புரம் வந்து அஞ்சு நிமிஷம் லேட்டாக தான் நம்ம ட்ரெயின் வந்து ரீச் பண்ணியிருக்கு. ஆனால் விழுப்புரம் மக்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதங்க.
Doors are closing.
ஏன்னா யாரும் இப்போ திருநெல்வேலி நாகர்கோவில் போகிறவங்களுக்கு வந்து இந்த டைம் போடாங்க கரெக்டாக இருக்க டைமிங். ஏன்னா நம்ம சென்னையிலேருந்து ஏறுற ஆட்கள் தான் வந்து கொஞ்சம் அஞ்சு மணிக்கு ஏறுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஆனால் விழுப்புரம் மக்களுக்கு இது ஒரு ஈஸியான நேரம் தான்.
Doors are closing.
ட்ரெயினுக்கு இன்னொரு சிறப்பம்சம் இருக்குங்க. ஏன்னா அந்த ட்ரெயின் வந்து நம்ம சென்னை ஐசிஎஃப் கோச் ஃபேக்ட்ரி தான் ரெடி பண்ண ட்ரெயினுங்க. அதுவும் நம்ம பேபி வந்து ஜூன் மாதம் தாங்க மேனுஃபேக்சர் பண்ணியிருக்காங்க. இதோ நம்ம ட்ரெயினுக்கு வந்து ரெடி பண்ண அந்த இதுக்கு
स्टेशन से आने वाले सभी यात्रियों का स्वागत है।
விழுப்புரத்தை வந்து அஞ்சு நிமிஷம் லேட்டாக தாண்டி இருக்கு. அவங்க அடுத்த ஹால்ட் வந்து திருச்சிராப்பள்ளி. அது மாதிரி வேறு எந்த ஒரு ஹால்ட்டும் இல்லை. அதுலேயும் நமக்கு வந்து இப்போ பிரேக்ஃபாஸ்ட் கொடுக்க போகிறாங்க. நாங்கள் வெஜ்ஜு நான்வெஜ்ஜை போட்டிருக்கோம் ரெண்டு பேருமே. என்ன கிடைக்குதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். நாங்கள் போட்ட வெஜ்ஜு இப்போ வந்து எங்களுக்கு வந்திருக்கு. ப்ரோக்கு வந்து வெஜ் சாப்பாடு வந்திருக்குங்க. நமக்கு நான்வெஜ் தான் ஆஸ் யூஷுவல். ஸோ நம்மளோட சாப்பாடு வரல, வெயிட்டிங்கில் இருக்குது. வந்த உடனே பார்ப்போம். ப்ரோ இப்போ வந்து நமக்கு வெஜ்ஜோட ரிவ்யூ கொடுக்க போகிற வெஜ் சாப்பாடு எப்படி இருக்குங்கிறத. ப்ரோ எப்படி இருக்குது சாப்பாடு? இது வெஜ்ஜு நமக்கு ஐஆர்சிடிசியோட வெஜ்ஜு சாப்பாடு.
நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இல்லை. இட்லி நல்லா இருக்கு. வடை தான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஓவர் ஆயிலியாக இருக்கு.
ம்
சக்கரை பொங்கல்லாம் லைக் ஏர்லி மார்னிங்கே செஞ்சுருப்பாங்க போல, இல்லை நேற்று நைட்டே செஞ்சுருப்பாங்க போல. கொஞ்சம் ஹார்ட் ஆயிடுச்சு.
ம் நம்ம சாப்பாடு வந்தாச்சு. ஏதோ நம்மளோட நான்வெஜ் சாப்பாடு வந்துருச்சுங்க. இதானுங்க நான்வெஜ். என்ன இருக்குன்னு பார்ப்போம். நமக்கு நான்வெஜ் வந்து பார்த்தீங்களா, ஃப்ரெஞ்சு ஃப்ரைஸு, முட்டை பொடி மாசு, ஒரு ப்ரெட் ஆம்லேட்டு, ஒரு கேக்கு கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் ஒரு அமுல் பட்டர் இருக்குது. அடியில் இருக்குது பார்த்தீங்கன்னா அமுல் பட்டர் ஒன்று அடியில் இருக்குது. ஒரு டீ பேக்கெட் கொடுத்துருக்காங்க. இதுதான் நான்வெஜ்ஜோட மெனு. இதில் வந்து இதான் மெனு நினைக்கிறேன். ஆனால் இது கண்டிப்பாக மாறலாம். மசாலா ஆம்லேட் கொடுத்துருக்கான், எக்கு எக்கு அப்படி நிறைய வச்சுருக்கான், மாறலாம். இதுதான் வந்து இப்போதைக்கு மெனு. நம்ம வந்தே பாரத் ட்ரெயின் வந்து இப்போ திருச்சிராப்பள்ளி ஸ்டேஷனை ரீச் பண்ணியிருக்குங்க. நம்ம இப்போ வந்து திருச்சிராப்பள்ளி ஸ்டேஷன் வந்து இது ஒரு மேஜர் ஸ்டேஷன் ஆகிடுச்சு. சென்னையிலேருந்து எடுத்து கரெக்டாக ஃபைவ் ஹவர்ஸில் வந்து நம்ம வந்தே பாரத் ட்ரெயின் வந்து திண்டுக்கல் ஸ்டேஷன் வந்து ரீச். எல்லா ப்ரீமியம் ட்ரெயினுமே வந்து நம்ம இப்போ திண்டுக்கல் ஒரு மேஜர் ஸ்டாப்பாக வச்சுருக்காங்க. ஏன்னா சென்னை டு மதுரை தேஜஸ் ட்ரெயினாக இருக்கட்டும், நம்ம இப்போ வந்து திருநெல்வேலியிலேருந்து போகிற சென்னை போகிற வந்தே பாரத் ட்ரெயினாக இருக்கட்டும், மதுரையிலேருந்து பெங்களூர் போகிற வந்தே பாரத் ட்ரெயின் எல்லாமே வந்து மேக்ஸிமம் திண்டுக்கல்லை வந்து ஒரு ஸ்டாப்பாக வச்சுருக்காங்க. ஏன்னா திருச்சிராப்பள்ளிக்கு அடுத்து திண்டுக்கல்லை ஸ்டாப் வச்சுச்சா அதுக்கப்புறம் தான் ம- மதுரை போகிறாங்க. அதனால் திண்டுக்கல்ல வந்து மேக்ஸிமம் எல்லா ட்ரெயினுமே வந்து ஒரு ஸ்டாப் போட்டு தான் போகிறாங்க. திண்டுக்கல் ஸ்டேஷன்லேயும் ட்ரெயின் வந்து அஞ்சு நிமிஷம் டில்லியாக தான் வந்திருக்கு. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் டில்லியாக தான் ட்ரெயின் போயிட்டுருக்கு. கரெக்டாக போய் சேரலான்னு பார்ப்போம்.
சரி சார், சரி சார், okay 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 okay. இன்னைக்கு இன்னைக்கு கண்டிப்பாக கொடுத்துருவேன் சார். நான் டியூட்டிக்கு தான் வந்துட்டு இருக்கேன், டியூட்டி வந்துட்டு இருக்கேன், ட்ரெயினில் வந்துட்டு இருக்கேன். டுவெல் தேர்ட்டிக்கு சேவாஸ் வந்துடுவேன். வந்து ஒரு அ- ஒரு ஹாஃப் அன் ஹவரில் உங்களுக்கு நான் மெயில் பண்ணுறேன்.
நம்ம இந்த சென்னை டு NAGERCOIL VANDE BHARATலாம் இந்தியாவிலேயே ஓ- ஓடுறதுல one of the longest Vande பாரத்துங்க இருக்குதுலே. இப்போ நம்ம இனாகிரேட் பண்ணப்பட்டதுலேயே ஒரு லாங்கஸ்ட் வந்தே பாரத் வந்து நம்ம வந்தே பாரத் தான். அதுலேயும் முக்கியமாக பதினாறு கோச் கொண்ட ஒரு பெரிய வந்தே பாரத்னா இதான். ஏன்னா எல்லா வந்தே பாரத்துமே எட்டு கோச் தான் கொடுப்பாங்க. ஆனால் நம்ம வந்தே பாரத் வந்து ஸ்பெஷல். ஏன்னா இது ஃபஸ்ட்டே ஹை டிமாண்டில் இருக்க ட்ரெயின். அதில்
அப்படியே லிஃப்ட் பண்ணிட்டு அப்படியே இந்த ரோடு ரோடு அப்படி உள்ளே தள்ளிடலாம் கடைகளுக்கு. ஒரு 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 எஸ்கார்ட் வச்சு லிஃப்ட் பண்ணிடுவாங்க, ஒரு ஃபோர்க் வச்சு உள்ளே தள்ளி விட்டுருவாங்க. ஆமாம் ஆமாம்.
திண்டுக்கல் ஸ்டாப் வந்து எல்லா ட்ரெயினுக்குமே ஒரு மெயின் ஸ்டாப்பாக இருக்குங்க. எல்லா ப்ரீமியம் ட்ரெயினுக்குமே திண்டுக்கல் ஸ்டாப் வந்து ஒரு மெயின் ஸ்டாப்பாக இருக்குது. ஏன்னா வந்து சென்னையிலேருந்து மதுரை வர வர தேஜஸ் எக்ஸ்பிரஸாக இருக்கட்டும், நம்ம திருநெல்வேலி டு சென்னை போகிற வந்தே பாரத் ட்ரெயினாக இருக்கட்டும், மதுரையிலேருந்து பெங்களூர் போகிற வந்தே பாரத் ட்ரெயினாக இருக்கட்டும், இதோ நம்ம போகிற சென்னையிலேருந்து போகிற நாகர்கோவில் போகிற வந்தே பாரத் ட்ரெயினாக இருக்கட்டும், எல்லா ட்ரெயினுமே திண்டுக்கல் ஒரு மெயின் ஸ்டாப்பாக இருக்குது. திருச்சி அடுத்து திண்டுக்கலுக்கு ஸ்டாப் கொடுக்குறாங்க. மதுரைக்கு இடையில திண்டுக்கல் மக்களுக்கு ஸ்டாப் கொடுக்குறாங்க. அதனால் திண்டுக்கல் இப்போ ஒரு மேஜர் ஸ்டாப்பாக இருந்து வருது. அடுத்து வரப்போகிற மதுரை ஸ்டாப் தாங்க. எந்த ட்ரெயினுக்கு மதுரை ஸ்டாப் இல்லாமல் இருக்குது. எந்த ஒரு ட்ரெயின் வந்தாலுமே மதுரை ஸ்டாப் கண்டிப்பாக உண்டு எல்லா ட்ரெயினுக்குமே. கன்னியாகுமரியிலேருந்து கிளம்புற எந்த ஒரு ட்ரெயினாக இருந்தாலும் சரி, இல்லை நார்த்லேருந்து வர எந்த ஒரு ட்ரெயினாக இருந்தாலும் சரி, மதுரை வந்து ஒரு முக்கியமான ஸ்டாப்பாக கொடுக்குறாங்க. எல்லா ட்ரெயினுமே மதுரை நிற்காம போகாது. எந்த ஒரு ட்ரெயினுமே மதுரை நிற்காம அந்த ட்ரெயின் நம்ம மதுரையை பாஸ் பண்ணி போகிறதுக்கு வாய்ப்பே இல்லைங்க.
மதுரை போட காணோம்.
மணி செந்தில், சொல்லுங்க செந்தில். நான் தான் தூத்துக்குடி வந்துட்டு இருக்கேன். ஆ சொல்லுங்க Senthil. Very good very good very good. சரி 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 sir Mani sir Mani thank you sir. சரி sir, right sir right sir right sir. Sir நான் இந்த தூத்துக்குடி வந்துட்டு இருக்கேன். நான் ஈவினிங் வரேன்.
இந்த ட்ரெயின் வந்து மேக்ஸிமம் யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா வந்து யாரெல்லாம் வந்து நைட் ஷிஃப்ட் முடிச்சுட்டு மார்னிங் நான் வீட்டுக்கு போகிறேன், எனக்கு மார்னிங் வீட்டுக்கு போகிற பிடிக்கும் சொல்கிறாங்களா, அவங்களும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா சென்னையில் காலத்து அஞ்சு மணிக்கு கிளம்பிட்டாங்கன்னா ஆஃப்டர்நூனில் அவங்க வீட்டுக்கு போயிடலாம். அதில் உச்சையில் அவங்க ஈஸியாக வீட்டுக்கு போயிடலாம். அதனால் அவங்களுக்கு இந்த ட்ரெயின் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம NAGERCOIL VANDE BHARAT வந்து கோயில்பட்டி ஜங்ஷன் ரீச் ஆகிடுச்சுங்க. இந்த கோயில்பட்டி ஜங்ஷன் வந்து எல்லா சுற்று வட்டார மக்களுக்கும் யூஸாக இருக்கும். ஏன்னா வந்து தூத்துக்குடி போகிற மக்களும் இந்த ட்ரெயினை வந்து யூஸ் பண்ணுறாங்க. கோயில்பட்டி தாண்டின உடனே நமக்கு வந்து லஞ்ச் கொடுத்துருக்காங்கங்க. ஆஸ் யூஸ்வல் தான். நான் நான்வெஜ் புக் பண்ணியிருக்கேன், ப்ரோ வந்து வெஜ் புக் பண்ணியிருக்காங்க. லஞ்ச் வந்துடுச்சு, பார்ப்போம் என்ன வந்திருக்குன்னு சொல்லிட்டு. வந்தே பாரத்தோட நான்வெஜ் மெனு தான். ஒரு கோட்டு கொடுத்துருக்காங்க, சப்பாத்தி, தயிர், டாலு, சிக்கன் கறி, ரைஸு.
ப்ரோ ப்ரோ திறந்ததுக்கப்புறம்
இதாங்க NAGERCOIL VANDE BHARATில் உள்ள மெனு, லஞ்சுக்குள்ள மெனு பார்த்தீங்கன்னா சிக்கன் கிரேவி, ரைஸு. இதாங்க NAGERCOIL VANDE BHARATோட லஞ்சோட menu. Chicken gravy, rice, டாலு, ஒரு மூணு சப்பாத்தி, தயிர், ஒரு சின்ன கூட்டு. இதான் வந்து நமக்கு வந்து லஞ்சுக்கு வந்து நான்வெஜ் மெனுவாக கொடுத்துருக்கான். வெஜ்ஜு வந்து நம்ம ப்ரோ ஆர்டர் பண்ணியிருக்காங்க. அவர்கிட்ட என்னென்னு பார்ப்போம். யாரும் ஒன்றும் இல்லை, ஒரே ஒரு டிஃப்ரென்ஸு, வெஜ்ஜில் வந்து நமக்கு வந்து பன்னீர் கொடுக்குறான், நான்வெஜ்ஜுக்கு சிக்கன் கொடுக்குறான். அதான் டிஃப்ரென்ஸு. நான்வெஜ் மெனு பார்த்துக்கோங்க. இதில் வந்து நமக்கு இங்கே சிக்கன் கொடுத்துருக்கான், அதில் பன்னீர் கொடுத்துருக்கான். இல்லை இல்லை அப்படியா ஷார்ட்ஸு ஃபினிஷிங் வந்து ஒரு அமூல் ஐஸ்கிரீம் கொடுத்துருக்காங்க. இதான் ஃபினிஷர். ஓ, அஞ்சாந்தேதி இருந்துச்சு டீச்சர்ஸ் ஃபங்க்ஷனா? சரி சரி, நான் பாட்டு ஒரு வார்த்தை கேட்டு பார்க்குறேன் அப்படி. ஆ, ஏன்னா அவனுக்கு இன்னும் இவ்வளோ கொடுக்கலன்னு சொல்லியிருக்கேன். ஈவினிங் வந்து வேணாம் எனக்கு கண்டிப்பாட்டு. ம் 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 நாம் வந்து இப்போ வந்து நம்மளோட திருநெல்வேலி சந்திப்பை வந்து ரீச் பண்ணியாச்சுங்க. இந்த இடத்துல முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன் என்னென்னா வந்து நம்ம NAGERCOIL VANDE BHARATில் வந்து இந்தியாவில் ஓடுற one of the longest Vande Bharat. இந்த ட்ரெயின் வந்து எழுநூற்றி இருபத்தோரு கிலோமீட்டர் வந்து மொத்தமாக கிராஸ் பண்ணுது. அதில் இதுதான் இப்போ இருக்கிறதுலே இந்தியாவில் ஓடுறதுல ரொம்ப லாங்கஸ்ட் வந்தே பாரத். அதுலேயும் இது வந்து பதினாறு கோச் வண்டி, எட்டு எட்டு கோச்சில் பதினாறு கோச்சில் வந்தனால இதான் இப்போ ஓடுறதுலே one of the longest Vande பாரத்னு சொல்லிட்டு அந்த பேர் இந்த நம்ம வந்தே பாரத்துக்கு இருக்குது. மதியம் லஞ்சு சாப்பிட்டாச்சுங்க. லஞ்சு வந்து ஓகே தான் சொல்ல முடியும். கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கூட இம்ப்ரூவ் பண்ணியிருக்கலாம்.
நம்ம ஜேர்னி முடிவு பெற போகுதுங்க. நாகர்கோவில் ஸ்டேஷன் நம்ம வந்து நெருங்கிட்டே இருக்கிறோம். கன்னியாகுமரியின் அழகு நம்ம காற்றாலைகள். அது மட்டும் இல்லைங்க, கன்னியாகுமரியோட அடுத்த அழகு.
Coach V B, Apron V B. அப்படியே இழுத்து இதெல்லாம் இந்த கர்வ் வந்து ஒரு ஃபேமஸான கர்வ், நாகர்கோவில் ஜங்ஷன் கர்வ்.
ஒரு சூப்பரான கேவுங்க நாகர்கோவில். நாகர்கோவில் சந்திப்பு நம்ம ரீச் பண்ணியாச்சு. மார்னிங் நம்ம வந்து அஞ்சு மணி தொடங்கின விலாகை நம்ம இப்போ வந்து நம்ம நாகர்கோவில் சந்திப்பில் வந்து ரீச் பண்ண போகிறோம்.
த்ரீ தேர்ட்டிக்கு தான் ப்ரோ இருக்கு.
யூஸ் பண்ணுறவங்களுக்கு இன்னொரு பேஜ் இருக்குங்க. யாராவது அவங்களுக்கு இது ஒரு பெரிய ஒரு வரப்பிரசாதமாக இருக்குது. அதனால் ஈஸியாக அவங்களுக்கு வந்து நாகர்கோவில் வந்தே பாரத்லேருந்து இனிதே விடைபெறுகிறோம்.
சென்னை எக்மோர் கிளம்பும்.
இந்த இந்த ஜேர்னியில் ஹெல்ப் பண்ணது வந்து நவீன்குமார் பிரதர் தான். ஸோ அவருக்கு நான் இந்த நேரத்தில் நன்றியை சொல்லிக்கிறேன். தமிழ்நாட்டோட தலைநகர்லேருந்து நம்மளோட நாஞ்சில் நாடான நாகர்கோவில் வரைக்கும் நம்மளோட வந்தே பாரத்தில் ஸ்பெஷலாக வந்தாச்சுங்க. இதோட நம்ம விலாகை நம்ம முடிச்சுக்க போகிறோம். இன்னொரு விலாகில் இன்னொரு புதிய பயணத்தை நான் உங்களை சந்திக்க போகிறேன். அதுவரை உங்களிடமிருந்து நான் விடைபெறுகின்றேன். உங்கள் குமரி தமிழன். நன்றி, வணக்கம்.